ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பதினெட்டாம் படி கருப்ப துணையோடு கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மன் துணையோடு கு காளிதாஸ் அவரது காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஆரூர் வட்டகை நாடு ஸ்ரீ ஆதினமிலிய ஐயனார் துணையோடு பிரவலூர் அமரன் காளையின் அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த களம் இல்லாட்டினா அடுத்த களம் கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க, பொறுமையா விளையாடுங்க, அவசரப்படாதீங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்ந்திட
பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு சமத்துவபுரத்தின் தலைவர் அன்புக்குரியப்பா காளிதாஸ் சார்பாக காளிதாஸ் அவரது சொல்லான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஆரூர் வட்டகை நாடு ஸ்ரீ ஆதினமெழுகி ஐயனார் துணையோடு புறவலூர் அமரன் காலை நண்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் பாபு துணையோடு எஸ் சி ஜி அஞ்சாப்படையினுடைய ஆட்ட நாயகன் அன்புக்குரிய அண்ணன் கண்ணப்பன் அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணே அண்ணே டீம் கேப்டன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணே கீழே உட்காந்துருங்க. அண்ணே சீட்டுகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உள்ளுது கிளப்பி,
என் திமருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காரி ஒற்றை காளையா, ஒன்பது வறுமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதவலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, சமத்துவபுர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை சொல்லான் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது புள்ளி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமழித்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போ உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் மோக்கமும் மல்லி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரம்மா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பாசத்தினுடைய அன்பு அண்ணன் ஜெயபால் அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
யார்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா,
பலவெளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிட
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் உருவல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
மாங்காட்டு பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
குட்டிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆகாம ஓகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒத்தப்பட்டி காவல்துறை சுரேஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். எம் எம் பிரதர்ஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவி சிலி சிலிர்க்க
உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க,
தன்னாட்சி கொண்ட தமிழ்நாட்டின் போல நிலை நாட்டிட ஒற்றை காளையா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா? உங்களது கரகோசை
அள்ளி வளரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மாங்காடு பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த சவசி முத்தையா அருளால் ஆடுகிறாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மாங்காட்டு பட்டி மண்ணில வெல்லப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களது அழைப்பினை ஏற்று
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம் சீட்டிலிருந்து எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரங்கள் ஐயா மதகுபட்டி காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களையும் விழாக்களின் சார்பாக வருக வருக நண்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களையும் இவ்விழா மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். எங்காப சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்து
கேம கேம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு வளைந்து ஏங்கிவிட
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் முடிவல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் இழந்த மங்கள மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா.
துட்டிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா இந்த எங்களது இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக ஓலையில் பற்றிய நெருப்பாய் நிம்மதி உறக்கம் எப்போதும் கிடையாது. அவசர ஒலி எழுப்பி ஆண்டவனை தான் வணங்கி பிறையோடு பொருதியை தனக்கு வந்தது போல் கருதி உயிர் பிரியா உடலுக்கு உயிர் கொடுக்கும் உத்தம சோழர்களே, நூத்தி எட்டு பெயர் சொன்னால் சாமி மேல் பக்தி வரும். நூத்தி எட்டிற்கு போர் செய்தார் அந்த சாமியே நேரில் வந்து நிற்கும் என்பதற்கு இணங்க இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற இருக்கின்ற நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நூத்தி எட்டு ஓட்டுகளை விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனிய ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக தவசகுடி ஐயனார் துணையோடு சத்தியன் பயலுக சிட்டிலிங்க கோனார் அவரது கொம்பன் காலை என்னாச்சுன்னு வழிகளா இல்லையானே. உங்களுக்கு இறுதி அழைப்பினை வருகின்ற மாட்டிற்குள்ளாமே வெளியேதான் மாலை மரியாதை, அதனால மாற்றி உரிமையாளர் தங்களுக்கான மாலை மரியாதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மாங்காட்டுப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசு.
வீரமும் வேலை ஒரு சேர வெற்றி தர பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞருடைய எழுச்சி நாயகன், அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரை அதே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம். எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்ற தாழ்வு உமக்கில்லை ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை நமக்கு பகுத்தவரே, ஓதல் என்று மாறவில்லை அவ்வை சொல் வாக்கைக்கு இணங்க காளையார் கோவில் ஒன்றிய செயலாளர் அன்பு அன்பு அண்ணன் கெனடி அவர்களையும் அவரை இணைந்து வருகின்ற கொண்டிருக்கின்ற அசோக் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலி ஆட்டமா,
களவிலி நோட்டமா,
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேட்டை.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பதினெட்டாம் கருப்பர் துணையோடு
கொல்லங்குடி ஸ்ரீ எட்டுடையார் காளியம்மன் துணையோடு சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் அவரது சுல்லான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆரூர் அட்டகை நாடு
ஸ்ரீ ஆதிரமிழக ஐயனார் துணையோடு
சிவனூர் அமரன் காலை அன்பு தம்பிகளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைத்தட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண் கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டோம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான காட்டா.
லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஆகாஷ் பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பதினெட்டாம் பட்டி கருப்பர் துணையோடு கொல்லங்குடி வெட்டுட காளி துணையோடு கு காளிதாஸ் சுல்லான் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஆட்டம்.